ஜாக்கின் போராட்டமானது இந்த மத்திய அரசானது பார்லிமெண்ட்டையும் மதிக்காமலும் நீதிமன்றங்களையும் மதிக்காமலும் பொதுமக்களையும் மதிக்காமல் சிஆர்பிசி, சிபிசி, ஐபிசி போன்ற அத்தியாவசியமான சட்டங்களை தான்றோன்றியாக யாருடைய எதிர்ப்பும் கருத்தும் கேட்காமலும் இந்த சட்டத்தை கருப்பு சட்டத்தை ஏற்றதை கண்டித்து இன்று தமிழகத்தில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த போராட்டம் இந்தியா முழுவதும் பரவிக் கொண்டிருக்கின்றன. இந்த மூன்று சட்டங்களும் திருத்தும் வரையில் அல்லது தடை செய்யும் வரையில் மத்திய அரசை கண்டித்து அனைத்து மாநிலங்கள் அரசுகளும் நீதிபதிகளும் நீதிமன்றங்களும் பொதுமக்களும் இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்திற்கு ஆதரவு கொடுத்து நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஆர்ப்பாட்டமானது இந்த சட்டங்கள் திரும்ப பெறும் வரையில் தொடர்ந்து நடைபெறும். போராட்டங்கள் இன்று வெற்றி பெற்றதும் இல்லை, போராட்டங்கள் தோற்றதும் இல்லை என்ற ஒரு தாரக மந்திரத்தை கொண்டு இந்த மூன்று சட்டங்களையும் திருத்தும் வரையில், நிறுத்தும் வரையில் இந்த போராட்டங்கள் தொடரும். உச்ச நீதிமன்றமே இந்த அநியாய சட்டத்தை தானாக ஏற்று இந்த சட்டத்துக்கு மூன்றுக்கும் தடை உத்தரவு வழங்க வேண்டும் என்று அனைத்து வழக்கறிஞர் சங்கங்களின் வாயிலாகவும் மூத்த வழக்கறிஞர்கள் வாயிலாகவும் ஓய்வு பெற்ற நீதிபதிகளின் வாயிலாகவும் அது மட்டுமின்றி பொதுமக்களின் வாயிலாகவும் நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வெள்ளைக்காரனை எப்படி இந்த இந்தியாவிலிருந்து வெளியேற்றினோமோ அதே போன்று இந்த சட்டத்தை நீக்கும் வரையில் நாங்கள் போராடுவோம். அப்படி போராட முடியவில்லை என்றால் உங்களுடைய மத்திய அரசை கலைப்பதற்குண்டான மக்களிடத்தில் சென்று முறையிட்டு வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம் என்று கூறி வாய்ப்பளித்த ஜாக்கினுடைய தலைவர் அவர்களுக்கும் பொருளாளர்களுக்கும் செயலாளர்களுக்கும் ஏனைய நிர்வாகிகளுக்கும் எங்களுடைய வேலூர் பார் அசோசியேஷன் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.